Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் கேழ்வரகு மாவு வச்சு ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் கொஞ்சமாக பாதாம் முந்திரி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து லைட்டாக செவர வறுபட்டு வரட்டும். இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதோட அரைக்கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் அந்த நெய்யிலே வறுத்துக்கங்க. அப்போ தான் நல்ல மணமாக சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ தேங்காய் லைட்டாக வறுபட்டதும் இதோட ஒரு பெரிய சைஸ் வாழைப்பழத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. எந்த வகையான வாழைப்பழத்துலேயும் நீங்கள் இந்த ரெசிபியை செய்யலாம். சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வாழைப்பழத்தை சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதோட கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. உங்கள் இனிப்பு சுவைக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சர்க்கரை சேர்த்ததுமே கொஞ்சம் இலகன பதத்துக்கு வரும். இது மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காகும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சிங் பவுலில் முக்கால் கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கங்க. அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. நான் நூற்றி ஐம்பது கிராம் ராகி மாவும் ஐம்பது கிராம் பச்சரிசி மாவு தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு கப்பில் அளந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. மாவு இந்த பதத்துக்கு திக்காக தான் இருக்கணும். கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி விஸ்கால கலந்துக்கங்க. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நம்ம இலையில ஊற்ற பார்த்து வடிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ வாழை இலையை உங்கள் தேவைக்கேற்ப கட் பண்ணி எடுத்துக்கங்க. இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் கலந்து வச்ச மாவு ஒரு கரண்டி அளவு ஊற்றிட்டு இதில் நம்ம செஞ்சு ஆற வச்ச ஸ்டஃபிங்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து நடுவில் வச்சுடுங்க. வச்சுட்டு அப்படியே இலை பகுதியை மடித்து விட்டுடுங்க. மடித்து ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இது மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து இட்லி பாத்திரத்தில் வேக விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு நான் இட்லி பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இது மாதிரி இட்லி பிளேட்டை போட்டு அது மேலே அப்படியே வாழலையை மடித்து விட்டு அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு இப்போ இட்லி பாத்திரத்தை மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். அதிக டைம் எடுக்காது. இப்போ சரியாக எட்டு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்ல இலை மணத்தோடு வெந்து வாசம் வருது பாருங்கள்.
இலையிலேருந்து தானாகவே பிரிஞ்சு வருது. இப்போ இதை அப்படியே எடுத்து வெளியே வச்சு சுட சுட பரிமாறலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. எப்போவும் எண்ணெயில் பொரித்த ஸ்நாக்ஸ் ஐட்டமாக கொடுக்காம, கடைகளிலும் போய் காசு கொடுத்து வாங்காமல் இது மாதிரி சிம்பிளாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லாம் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இலையில நம்ம நெய்யோ எண்ணெயோ தடவலை, ஆனால் வெந்ததும் எடுக்க பார்த்து ஈஸியாக வருது பாருங்கள். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் இன்றைக்கே செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.